చపాతి మాబన్ తగరీ చపాబేజ్ పల్లె క్యాబీజ్ రిఫ్రీజ్ సుమ్ కడసీ క్యాబీజ్ పల్లె చపాతి మార్బిడంత్రి నష్టమాబ బాన్ మొబేడా ఏనా రాత్రి మిక్ మార్కర్ అల్లిగే బరుదల మగ బి బొట్టసాత్ అడ్గే మ చంద ఎల్ సేర్ ని ಯಾವ ನಿಧಿ ಹೋದಾಗಿಂದ ಅವ್ರ ಅಕ್ಕನ ತಲೆ ಕೆಟ್ಟ ನಾ ಅಲ್ಲಿ ಹೊಕ್ಕ ನಲ್ಲಿ ಹೊಕ್ಕನಂತದು ಪಾಪ ಅದಕ್ಕೆ ಅನ್ನೋದು ತಪ್ಪ ಬಿಡು ಅದಕ್ಕೆ ತಲೆಯಾಗೇನು ನಾನು ಅಕ್ಕಿ ನೋವು ಮಾಡಿದೆ ಅಂಥೇಳಿ ನನಗೆ ಹತ್ತಿದ ಪಾಪ ನಾನು ಆಳ್ ನನ್ನ ಖೂಶಿಗೆ ಹತ್ತಬಾರ್ದು ಅಂತಂದ್ರೆ ಪಾಪ ಆದಿ ಇದು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಪುಣ್ಯಕ್ಷೇತ್ರಕ್ಕೆ ಹೋಗೇತಿ ಅಂದ ಆಕಿನು ಮತ್ತು ನನ್ನ ಮನಿ ನಂಗೆ ಆತವಾ ಮತ್ತೆ ನನ್ನ ಮನಿ ನಂಗೆ ಆತು ಏನು ನನ್ನ ಮನೆ ಮ್ಯಾಗ ಯಾವ ಹೊಲಸು ಕಣ್ಣು ಬೀಳೋದಲ್ಲವಾ ನನ್ನ ಮನೀನ ಚಂದಾಗಿ ಹಂಗೆ ನಂದಾತಿ ഇബ അഡാ ക എട്ട് ദിവസ ആഡി മന ഏൻമാോ ഏനില്ല അർസുബിട്ട് ചാർ മതി അഡ്ഗി ഖണ്ടപറ്റി ദിവസ ആട്ടി ദിവസ ആ തീങ്കേവ ദൊട ನಾನು ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ನನ್ನ ಮಮ್ಮನ ಜೀವನ ಎಲ್ಲಿ ಹಾಳ ಅಂತ ಮಾಡಿದ್ನಿ ಆದ್ರೆ ಪರಮಾತ್ಮ ಭಾಳ ದೊಡ್ಡಅ ಭಾ ದೊಡ್ಡಅ ಹೌದ್ರಿ ಅತ್ತಿಯರ ಇನ್ನು ಎಲ್ಲಾ ಮದ್ವೆ ನಂಗೆ ಅತ್ತಿಯರ ಇನ್ನು ಇನ್ನು ನಾವೆಲ್ಲಾರು ಬಹಳ ಖುಷಿಯಾಗಿರ್ಬೋದ್ರಿ ಖುಷಿಯಾಗ ಕನಸ್ಕಂಡ್ರಿ ಇಷ್ಟರು ಸೇರಿ ಹಾ ಖುಷಿಯಾಗಿ ಬರೋ ಇರೋದು ಬರ್ದಿರ್ಬೇಕಲ್ಲ ಹಾಣಿಯಾಗ ಕಾಣ್ತತನು ಕಾಂತತನು ಏನು ಏನ್ ಮಾಡಿ ಸಾವಂತ್ರಿ ஒா சாவ ஆ நினி கூர் காத்தி ஆன்கேரிக்கி பரவல் ஆக்கி மனி ஆகதா அன்னது நினை சங்க ஹோதல்ல ஓய் நன்கே இட்ரே இன்னொக்கித்தந்துட்டு மத்தொக்கிந்தோரி நன்கேன் ஆகி பிஷ்கா நீ உண்டு நம்ம மனி உண்டு நான் ஏன ஆறு ரூபாய் சத்தி முருக்கு மணி முடித்தீ முருபாய் சத்தி ஒம்பத்த மணி முடித்தனி நந்தேன நன் மனி ஐத்தி எல்லாம் ஆயி இவத்த நான் நன் மகள் வந்து ஃபோன சித ஜிக்கு ஜிக்கு பாரினீங்க ஒக்கணி ஆ அனுபவர நீ அந்திர நோடு முகீத்தல இன்ன நோடவா நிதி நோடு நம்ம சிகாரவரு ஹெங்கார அந்த கொட்டிஹண்ண குல்கொர் ஏன ஓனின் ஊர் கசா கட் இல்பிடு தாபி ஜோடல் மத்த குமியான கர்சோட குமியான கண்டி மூட்டி கட்டுக்கண்டு ஏன்னா நன்கேன் தீ மணி விட்டு வரக்கா நான் ஏன் தீ மனிக்கு கர்க்கொள்ளமட்ட நான் நீர் அந்தி பந்தானுடு குடுகுடு குடுகுடு மாங்கே யார்தான் மனியா கலச கொடஸ் மா நினைக்கோட் மனியாக கலாச்சான கலாச கொட்ஸா கருக்க இங்க அவனுக்கு கலசா கொடுச்சி இது தாய் இது அந்த மத்த அவனு இல்லை தந்துட்டுக்கொள்ளத்திக்கு அய்யா நோட் கட்யா சிவாரா பந்தாரா தரலி மத்த பாப்பாஹுனா கட்டி பிட்டிட்டான அது கரீனாத்வா அது உடுகி தீரா அனுவலு அவன நோடன் தட மத்தின் மத்த மடேனா இட்டி கூட சேர்க்கித்தி மடேன மத்தி அதுக்க இட்டி கூட வந்தான ஹவுது அவன் கேல்சா கொடுசர் கொண்டு ஓடல்கி யாக்கிர கூழி சட்டர்மனையந்தா ரொக்கௌ மனி அந்த ஆக அவன் கேல்சுக்குச்சரி கம் தி கௌட்ரு மனியாக அவன் கம்ித்திணுன்னு மாதிரி பகார தகண்டு கிசதாகிட்டுலிட்டு மேரி ஏக்கி அதன்த்து மத்தி புக் வந்தவினா ஆ இல்லை மனியாக ஊட்ட ஆக்கா ஊட்டக்கு ரொக்க அந்த பகாரி மாடுது அக்கி சண்டே நமக்கு யார்க்கு வரது தோ எந்த மாதே வாய்ப்பே எந்த மாதிரி நானே இல்ல அந்த நோட பரேஷ் மூளை எல்ல அதுக்கங்க பாப்பா எல்லாத்தாய்னி அந்த அதுக்கு நீன்கத்தின் பாப்பா சாய் ಅದಕ್ಕೆ ನಾಯಿ ನೋಡಪ್ಪ ಇದ್ದೆ ಇರುದೇನ್ ದೊಡ್ಡ ಇದನಲ್ಲ ನಮ್ ಮನೆಯಾಗ ನಮ್ ಶಟ್ರು ಮಂದಿ ಬಾ ಚಲೋ ನಮ್ ಶಟ್ರು ಏನವ್ರೆ ನಿಗೊಂದ್ ತುದೂ ಹಾಕೋದಿಲ್ಲ ಅನ್ನೋದ್ರು ಬಾ ತಿನ್ನು ಅಂತ ಇಲ್ಲೇ ಇರು ಅಂತ ಆದ್ರೂ ನಾಳೆ ಅಕಸ್ಮಾತ್ ನೀನ್ ಹೇತಿ ಕರ್ನಾಕ್ ಬಂದ್ ಏನ್ ಮಾಡಿದೆ ಅಂತಂದ್ರ சந்த அன அதுக்கு நீ ஏன் ஷெட்டர் மனியாக மனியாக அது ஹோகி கல்சா மாறுபடுத்தி அதுனா ஜோர்ஸ் இட் நான் எந்த கையொக்க தோண்டி அந்த நினூ தம் மரிய அந்த நான் ஹுடுகுன ஹூ அந்த அதுக்காக ரொக்க பக்க இடது அதுக்கட்சி நீக்க கொடுத்து நான் எல்லா தகது ஊர்முது கொடுத்தானி ஏன் தப்பிவா நந்தி அை கி ரொக்கவங்க சாவந்திரி அக்கிள் நினைங்க காத்தன வாச்சனவ் மத்தி தப்பி ஊர் முந்த் நிடு தோன அவங்க அஸ்ட் மாக்கி ஏன் தப்பி இல்லை சாந்த் ரீ நாயினத்தினே அவன்கௌட் மனி கேல்சேர்ஸ்தி இல்ல நம்மியாக அல்ல ஆளின் பக்கு ஆய் ஊரு முந்த் லெக்க மாட்டோசனீவா நானும் நந்த நம் கடைனா சேர்ஸ் பத்த ரொக்க கை சிகிம நங்க சரி மார்க்க ஷட்டர் மனியாக எல்லா கொடுத்தார்க் நன்கேன பைசாலை அன்னதீவாங்கோட்வா மத்த நோடு எஸ்ட் துடித்தான பகார் கொட்ட கொடுத்தாரி அவரு அதுக்கீங்க நம்ம ரத்திர இல்லே மக்களவ இல்லேழவ நாளி ஏன் நன்காபட்டி துடஸ் கொண்டு இட் பகார் கொடுக்க அனஸ் யாக்கல்ல ಅದಕ್ಕೆ ಗೌಡ್ರ ಮನ್ಯಾಗ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಸೇರ್ಸಿದ್ನಿ ಅಂದ್ರೆ ನೋಡುವ ಹೋಗಿ ಕೇಳಲ್ಲೇ ಗೌಡರನ್ನ ಅವ್ನ ಯಾಕೆ ಕೆಲಸ ಮಾಡಿಸಿಕೊಡೋಣ ಎಷ್ಟು ಮಾಡಿಸ್ಕೊಳನ ಎಷ್ಟಿಲ್ಲ ಎಷ್ಟು ಪಗಾರ ಕೇಳ್ಕೊ ಅವನು ಅಂತ ಹಾಕಿ ಬರ್ತತಿ ಈಗ ನಮ್ಮ ಮನ್ಯಾಗ ನಾವು ಮಾಡಿಸ್ಕೊ ಅಂತ ನಾ ಮನ್ಗಂಡಂಗಿ ಒದ ಓದರಾಡೋದನ್ನ ಏನು ಗ್ಯಾರಂಟಿ ಆಕೆ ಹದಿ ಇಲ್ಲ ಬಿಡು ನಿನ್ನ ಕೈಗೇನು ದಕ್ಕುದಿಲ್ಲ ಅನ್ನೋದಷ್ಟ ನಿನ್ನ ಚಿಂತಿ ಹೋಲ್ ಬಿಡ್ಬೇವಾ ಎಲ್ಲಿರೋ ಯಾಕೆ ದುಡ್ಸ್ಕೊಳ್ಲಕ ಏನಾರ ಯಾಕೆ ಮಾಡೋಲ್ಲಕ್ಕ ಹಾಂ ಅವಂದು ಮುಖಂಡ್ ಮುಖ ಹಸಿನ ಹೆಚ್ಚಾಗಿ ಬಾಳೆ ಅಂದ್ ಅಟ್ಟೆಲ್ಲಾ ಆದ್ರೂ ಮತ್ತ ಬಂದು ಈಕಿ ಬಿಡ್ದಾಗ ಡಗಾಕನ ಡಗ್ಗೋಲಕ್ಕ ಹ್ಮ್ ಆಕು ಈಂಟು ಒಟ್ಟು ಮಾತ್ರ ಕುಮ್ಯಾನ್ ಬಾಳ್ಯಾಕ್ ಏನೋ ಒಂದು ಸಂಚಕಾರ ಅಂತೂ ಬರ್ತೈತಿ ಇಷ್ಟ ಮಾತ್ರ ನನಗೆ ಗೊತ್ತೈತಿ ಏನೇನು ಮಾಡ್ತಾಳೋ ಏನೇನು ಇಲ್ಲೋ ಈಕಿ ಚಿಗಾರ ಹೋಲ್ಬಿಡ್ರಿ ಸುಮ್ನೆ ಇಲ್ರಿ ಇಲ್ಲಡ್ರಿ ಶಾಂತಕಾರಿ ನೀವ್ ಹಾಕ ಹೋಗಾಡ್ರಿ ಏನ ತಕೊಂಬರ್ರಿ ಆ ಹುಡ್ಗನ್ ಕರೀರಿ ಹ ಅವಂಗ ನಿಮಗೆ ಕೂಡ ಎಲ್ಲ ನಾ ಅಡಿಗೆ ಮಾಡ್ತಾನಂತ ಬಿಸಿ ಚಪಾತಿ ಮಾಡ್ತೀನಿ ಓಸ್ರು ಕೂಡ ನಷ್ಟ ಮಾಡನಂತ ಹುನ್ರಿ ಬಾಬಿಗ್ರ ಪಾಪ ಹಸದ್ ಅದು ಬಾಡ್ಕ ಚಂದ ಹೊಟ್ಟಿ ಕೂಡ ಬಿದ್ದತೆ ಇಲ್ಲ ಹ ಅವನು ಕರ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾನಂತ ನಾ ಹಂಗಾರ ಇಷ್ಟೊತ್ತಿಗೆ ಬರಬೇಕಾಗಿತ್ತು ಶಿವು ಅಮ್ಮನ್ ಕರ್ಕೊಂಡು ಬರ್ತಾನೆ ಅಂದಿದ್ನ ಏನ್ ಮಾಡಿದ್ನ ಏನ ಇನ್ನೊಂದು ಫೋನ್ ಹಾಚ ಇದೆಯ ಅವಂಗ ನಿಧಿ ನಿಧಿ ನೋಡ್ಬಾ ಇಲ್ಲಿ ಯಾರು ಬಂದಾರ മറ്റ നമ നോർത്തീവാ നോർത്ത നനഗില്ല ಮತ್ತೆ ನೀನು ನೋಡ್ತೀನಿ ಇಲ್ಲ ಅಂತ ಮಾಡಿದ್ದೆ ನಾನು ಇದಕ್ಕೆ ಅಷ್ಟು ಫಿರ್ತೇವಾ ಈ ಬಿಕಾರಿನ ಮುಡಿದ್ಮ್ಯಾಗ ಮ್ಯಾಗ ಮತ್ತೆ ಮತ್ತೇನೈತಿ ಬೆಟ್ಟಿ ಕೂಡ ಹಾಕಾಕ ಇವ್ರು ಭಾಳ ಎತ್ತಿದ ಕೈ ಈ ಮುದುಕಿನ ಬೇರೆ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದ್ರು ಗಟ್ಟಿ ಇಲ್ಲ ಮುದುಕಿಗೆ ಮುದುಕಿಗದೇನೋ ಅಂತಾರಲ್ಲ ಛೀ ಇಲ್ಲೋಡ್ರಿ ನೀವೇನು ವಿಚಾರ ವಿಚಾರ್ ಮಾಡ್ಕೋಬೇಡ್ರಿ ನನಗೂ ಚಲೋ ಆತ ನೀವು ಬಂದಿದ್ದು ನನಗೂ ಒಂದು ಜೋಡ ಈ ಮನ್ಯಾಗ ಹಾಂ ಇಲ್ಲೋಡ್ರಿ ನೀವು ಇದು ನಿಮ್ಮದ ಮನೆಯನ್ನು ಕೊಡ್ರಿ ಹಾಂ ನಮ್ಮ ನಿಧಿನ ಇದೇ ಚಂದಾಗಿ ಜಾಪಾರ್ ಮಾಡಿರಿ ಇಲ್ಲ ನಾನು ನಿಮ್ಮ ಋಣ ಏಟು ಕೊಟ್ರು ತೀರ್ಸಾಕ ಆಗೋದಿಲ್ಲ ಈ ಮನ್ಯಾಗ ನಿಮ್ಗೆ ಆರಾಮ ಇರಿ ನೀವು ಇದೊಂದು ಕಡಿಮೆ ಇತ್ತು ಹ್ಞೂ ಬೇ ಅಮ್ಮ ಏನ್ ವಿಚಾರ ಮಾಡಕ್ಕ ಬನ್ನಿ ನಮ್ಮ ಬೀಗ್ರ ಮನಸ್ಸು ಭಾರಿ ದೊಡ್ಡದು ಹ್ಮ್ ಎಂತ ಎಂಥವ್ರಿಗೆ ಕೂಳು ಹಾಕ್ತಾರಂತ ಇನ್ನು ನಿನಗೆ ಕೂಳು ಹಾಕುದಿಲ್ಲ ನೋರು ನೋಡ್ರಿ ವಾ ನೇ ಬಾ ನಂದು ಲಕ್ಸ್ ಲಕ್ಸ್ ಕುಳಿಯಾಕತ್ತೈತಿ ಆಸ್ತಿ ಹೈ ನನ್ನ ಮಮ್ಮಾಗ ಇವಂದು ಮವರ ನೋಡಿ ಚಂದಾಗಿ ಮದುವೆ ಮಾಡಿ ಒಟ್ಟು ಆಸ್ತಿ ಎಲ್ಲ நாளோ நான் எந்த கொட்ட கேல்சாடினா ಅವತ್ತು ಹೋಗಿದ್ದ ಜಾಗ ನೋಡಿದ ಬಿಕ್ಕಿ ಬೀಕ್ಳು ಇದಕ್ಕೇನು ಇಲ್ಲ ಗುಡಸಲ್ದಾಗ್ಬಿಟ್ಟು ಬಿದ್ದಾಡೋ ಮುದುಕಿ ಅಂತ ಮಾಡಿದ್ನಿ ಈ ಮುದುಕಿಷ್ಟೆಲ್ಲಾ ಹಿಂದೈತೆ ಗೊತ್ತಾದ ಅಯ್ಯೋ ಏನಾರ ಮಾಡಿದ್ರೆ ಏನಾರ ಗಿತ್ ನೀಡೆ ನನಕೇ ಬಾರ ಗುಡಸಲ ನಾನು ಮುದುಕಿ ಈಗ ಇಷ್ಟೊಕೆಲಿಂದ ಬಂತೇವಾ ಇದ್ರೂ ಇದ್ದಿದ್ದಿತ್ತು ಬಿಡು ಏನೇನೋ ಹೊಲಗೇರಿ ಸೊಂಟಿ ಅವ್ರದ್ದು ಅಲ್ಲ ಅಲ್ಲಾ யாக்க நம்ம சேத்தி நாய்க்கு தத்துக்கு கொட்டு நம்ம சேத்திக்கு சஸ்தி அட் பந்தாரி ஹேக்கண்டு பிடி ஆடது நம்ம உழைக்க தோம்பு யாக்க மணியோடுங்க மொமகளில் அந்த நம்ம சேத்தி நாய்க்கு மொம்மளி ஆ யாக்க மாதிரி நான் யாக்க நம்ம சேத்தின் ஜீவன வந்துட்டு ஷட்டு